கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கின்ற லண்டன் சிட்டியின் அருகே ஒரு விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது நேர்களே. இதிலே 4 பள்ளி மாணவிகள் உட்பட 5 பேர் உயிரிழந்திருப்பது பெரும் சோகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் லண்டன் நகருக்கு அருகே கடந்த வெள்ளிக்கிழமை மாலை சுமார் 4:30 அளவில் தான் இந்த பல வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தானது நடைபெற்றிருக்கின்றது. வால்கர்டன் மாவட்ட சமூக பாடசாலையைச் சேர்ந்த 4 மாணவிகள், அதிலே இருவருக்கு 17 வயது, இருவருக்கு 16 வயது மற்றும் 33 வயதான ஒரு ஆண் பாடசாலை ஆசிரியர் என 5 பேர் இந்த விபத்து சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். மாணவிகளும் ஆசிரியரும் பயணித்த SUV வாகனம் விளையாட்டு நிகழ்வு ஒன்றிலிருந்து திரும்புகின்ற போது ஒரு பார ஊர்தியுடன் மோதியிருக்கின்றது. இந்த மோதலில் மற்றுமொரு SUV வாகனமும் சிக்கியிருக்கின்றது. இதிலே 3 மாணவிகள் சம்பவ இடத்திலும், ஒரு மாணவி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னரும் ஊழியர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். மிடில்செக்ஸ் கவுண்டியில் இருக்கின்ற டொரண்டல் ரோட் மற்றும் காபல் ஹில்ஸ் வீதி சந்திக்கின்ற இடத்தில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது நேர்களே. மேலும் ப்ளூ வாட்டர் மாவட்ட பாடசாலை சபையானது தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றது. ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக்ஃபோர்ட் மற்றும் கல்வி அமைச்சர் போல் கேலண்ட்ரா ஆகியோர் தம்முடைய இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் இது குறித்து தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் 1-888-310-1122 என்கின்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.